பாம்பாட்டி சித்தர் கோவிலு பொண்ணு கோமாளி. அழகி மாமலையா மாமதிர சொக்கலிங்க மச்ச மாமதிர சொக்கலிங்க மச்ச மாமதிர சொக்கலிங்க நானாமொலத்தலிங்க நானாமொலத்தலிங்க சங்க கோமாளி இது பாம்பாட்டி சித்தர் ஊரு பொண்ணு கோமாளி இது பாம்பாட்டி சித்தர் ஊரு பொண்ணு கோமாளி. நிப்பாட்டுங்க ஒரு நிமிஷம்.
அடியே, இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கியே, எதுக்கு வந்த அந்த ஊருக்கு?
பொண்ணு எடியே, எத்தனையோ ஊர் போயிருக்கேன், எத்தனையோ நாடு பார்த்துருக்கேன், எத்தனையோ சில்லாவை பார்த்துருக்கேன், எத்தனையோ ரோட்டை பார்த்துருக்கேன், எத்தனையோ டவுன் பஸ் ஏறி இருக்கேன், எத்தனையோ மினி பஸ் ஏறி இருக்கேன்.
என்ன? சரி, பாத்திருக்க. சரி, நீ எல்லாத்தையும் பாத்திருப்ப சொல்லு. சரி சரி.
ஆனால் இந்த மாதிரி ஊரை நான் பார்த்ததே இல்லடி.
ஏன்டி இது எங்க ஊரு நல்லா அழகா தானே இருக்கு. எவ்வளவு எங்க அக்கா மாதிரி உட்காந்து, எங்க அண்ணன் மாதிரி, எங்க மச்சான் மாதிரி, எங்க மாமா, எங்க சித்தப்பா, எங்க தாத்தா எல்லாரும் இருக்காங்கடி.
ஆனால் எல்லா ஊர்லயும் வைப்ரேஷன் இல்லடி.
வைப்ரேஷன் இல்லையா?
இந்த ஊர்ல வைப்ரேஷன் நிறைய இருக்குடி.
எங்க மாமா வர சொல்லவா?
ஏன் தெரியுமா வைப்ரேஷன் ஏன் தெரியுமா இருக்கு?
வைப்ரேஷன் தானா வந்துரும் உனக்கு. ஏன்?
உள்ள இருக்கிறது யாரு?
யாரு?
சித்தர்.
சரி,
பாம்பாட்டி சித்தர் என்ன தெரியுமா?
சொல்லு.
பாம்பு பிடிக்கிறவர்.
பாம்பு பிடிக்கிறவரா?
உள்ள விட்டுருவாரு, பொந்து கிடைச்சா உள்ள போயிடும்.
என்ன பாம்பு?
அது ஒண்ணு சொல்லிட்டேன். ஆமா, அதாவது பாம்பு பிடிக்கிறவரு எப்படி இருந்தார் அந்த காலத்துல?
எப்படி இருந்தாரு?
எதுவுமே தெரியாம பாம்பை பிடிக்க, விளையாட்டு காமிக்க, சுத்தி விட, சுழட்டி விட, விளையாட்டு காமிக்கவா இருந்தாரு.
எதுவுமே தெரியாம பாம்பு. சரி சரி சரி.
ஆனா 18 சித்தர்ல இவரு மோசமான சித்தர்.
மோசமானவரா?
ஆமா, ஆதியில பாதி
ஆதி. என்னடி?
அதை தின்றது கூட பின்னாடி தானே போகுது.
சரி.
அரிய சிவனு ஒண்ணு, அறியாத வயல மண்ணு.
மண்ணு.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும் இங்க நாகரிகம்.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், இந்த நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும். நாடு சும்மா காலையில எந்திரிச்சு காப்பிய குடிச்சு புட்டு தலைப்பையெல்லாம் தூக்குறது அப்போ
அங்க யார பாக்குற?
பொறுமா
ஆமா, அங்க என்னத்த பாக்குற?
ஆம்பளை பையன் கிட்ட வந்து எனக்கு வெக்கம் வந்துடும்ல.
என்னத்துக்கு வெக்கம் வருது உனக்கு?
நானும் பெண் பிள்ளை தானே, ஆனா பாப்ப நான் வேறையா இந்த சேலையை கட்டுறதே நான் ஒரு பொம்பளைன்னே உணர்றேன்.
உன இல்லாட்டி
இல்லாட்டி நான் ஒரு செவனாடி கிடப்பேன்.
சரி.
ஆமா, என்னக்கா நல்லா இருக்கியா? ஏக்கா மாமாவை 24 நேரம் பக்கத்துலயே உட்கார வச்சிருப்ப. இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு வாடகைக்கு தர்றியா? வெக்கம் வருதாங்க. ஆத்து ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்கே பச்சை நரம்பு, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு, அழகான சின்ன தழும்பு, பாவாட மேலாட ஓ மூஞ்சி போலாட, ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்கே பச்சை நரம்பு, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு, அழகான சின்ன தழும்பு. தா, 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 தா. நல்லா பாட்டா பாவாட மாமா படுத்து கிடக்காருப்பா. என்ன லிப்பிள் மாத்திருக்கா? லிப்பிள் இல்ல,
அவர்கிட்ட நிப்பிள் கையில் தருவாரு.
லிப்பிள் இல்லையா? சீ போய் அவனை பார்த்து லிப்பு, அந்த லிப்பிள் உனக்கு வேணுமா?
அவர் நிப்பிள் வச்சிருக்காராம்ல. எனக்கு என்ன, உனக்கு தான்.
ஆமா. ஓ, என் பேரனுக்கா? அதெல்லாம் என் பேரனுக்கு இப்ப நிக்குது. 5 மணி தூக்கமா? பரவாயில்ல. நீ ஐயா அங்கே லைட் அடிச்சு பாக்குற? லைட் ஆஃப் பண்ணியா? மைசெட்டுக்காரி எப்படி லைட்டு போட்டு வச்சிருக்காரு, லைட்டை பொழந்துக்கிட்டு போகலாம். அவன் சின்ன பையன் பாம்பாடி சித்தர், அதோட கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். பக்கத்துல கோளாறு உட்காந்துங்க, பூச்சி கீச்சி வந்துடாம. ஆமா,
ஏய், சும்மா வர வர கொல கொலன்னு பேசக்கூடாது.
யாரா அவன் எதுவுமே இல்லாம ரெண்டு பேசுறியா?
யாரா அது? யாரா அது?
ஏ, எந்திரிச்சுட்டு போய் மூளை வந்தவனா இருப்பான் போலத்தையா.
யாரா?
பக்கத்தை எந்திரிக்க மாட்டேன் போலத்து.
அக்கா, ஏய் சும்மா தானே எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, சும்மா வள வள கொல கொல அதை பேசக்கூடாது.
டா என்னடா இப்படி அட சண்டா பாவி மகனை ஏன்டா அப்படி சோறு சாப்பிடாம மத்தவங்க ஒத்தரமா தன்னைகள் ஒல்லையா இருக்க?
சொல்றேன் கேளுக்கா.
எனக்கு அவசரத்துல என்னைய மாதிரி முழுக்கிட்டு குண்டா இருக்க வேணாம்.
சோறு சாப்பிட்டாடா?
இல்ல, டயட்ல இருக்கேன்.
என்ன என்னது
டயட்ல இருக்கேன்.
டைட்ல இருக்கேன்டா தூக்கு போட்டு செத்துருவாங்கடா. டைட்ல இருந்தா என்ன ஆகும்? மூச்சு போயிடும். இங்கிட்டும் வராது இங்கிட்டும் வராது. ஆஷான ஓட்ட வழி வந்தாதே.
சொல்றேன் கேளுங்க. எதுக்கு வந்த? தண்ணி எடுக்க வந்தையா இல்ல மச்சான் மாற பாத்துக்க சைட் அடிக்க வந்தையா?
ஏய் ஃபர்ஸ்ட் எங்க அக்கா மாரு, எங்க தங்கச்சி மாரு, எங்க பெரியம்மா, எங்க சின்னம்மா எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மச்சான் மணங்க. அங்க வாரு, ஐயோ
வரிசையா வரிசையா சேரு போட்டு உட்காந்துருக்காங்க.
அங்க வாரு மாமா எப்படி இருக்காரு.
சிரிக்கிறது பாரு உங்க மச்சான். அட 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 அட.
பழைய உறவுக்காரி பாதியிலே நின்றுக்கிட்டு நாளுக அவளுக அந்த கொடிக செப்பு கோடம் தூக்கிக்கிட்டு கண்ணம்மா சமத்துல வந்து விட்டு சொல்லம்மா, நீ சமத்துல வந்து விட்டு சொல்லம்மா, செப்பு கோடம் தூக்கிக்கிட்டு.
அங்க என்னத்த பாத்துட்ட? என்னடி அப்படி நிக்கிற?
என்ன ஓடி ஒளிகிறாருமா பார்த்த உடனே என்னன்னே தெரியல.
எல்லாம் ஒண்ணு பார்த்தோன்னு ஏறி இறங்குதான்.
எதுல ஏறுது எதுல இறங்குது?
எங்க மாமாட்ட கேட்டுக்கோ.
வடிவேலு சொன்ன மாதிரி சுறு புருண்டு அதுக்காக பதில் பேச முடியும். ஆமா, அங்க நிற்கிற மாமா டயத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ஆமா, எதுக்கு?
ஏன் தெரியுமா? முள்ளு ஒரே முள்ளுதான், ரெண்டு முள்ளு இருக்கு.
சரி.
உலகம் சுத்துது, நம்ம அப்படியே இருக்கோம். ஒரு வீட்டுக்கு ஒரு பாத்ரூமு, சிக்கன், மட்டன், கறி குழம்பு, இட்லி, தோசை.
என்ன? ஆமா. மட்டனா? சரி. ஆமா.
மாமா சாப்பிட்டீங்களா?
அண்ணா போச்சு, செத்தாண்டா ஜெயகர்.
மாமா ஐயோ எப்படி வைக்கப்படுறாங்க.
எல்லாம் அழகுல மயங்கிட்டாப்புல.
அல்லக்குள்ள மயங்கினாலும் பரவாயில்ல, கிட்ட போகாத நரைக்குதுண்டு, நரைக்க நரைக்கணும் விரைக்கும்.
பிறக்க.
சாப்பாடு அப்படி அந்த கால சாப்பாடு, இந்த காலத்துல சாப்பாடா இருக்கு?
ஆமா ஆமா ஆமா.
சாப்பாடுலாம் இல்லை, சும்மா யாருமே சாப்பிட்றது கிடையாது.
இல்ல. சரி.
பூரா ஆஸ்பத்திரிக்கே போகுது.
ம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
அந்த காலத்துல நாங்களும் அப்படித்தான் இருந்தோம்.
சரி.
இப்ப எப்படி இருக்க நீ?
எப்படி இருக்கேன்?
எனக்கு பாரு எப்படி ஆடுது.
எனக்கு தான் ஆடுது கொண்ட.
எங்க ஆடுது? ஒன்னும் ஆடல. ஏக்கா ஆடுறேன்? இங்க வாரு, எங்க கண்ணாடி சூப்பரா ரஜினி மாதிரியே இருக்காக்கா.
ஏண்டி
நீ ஆம்பளை அப்பதான் ரசிக்கணும்.
அடியே, எங்க அக்கா கிட்டே நிக்கிறியே, இங்க எவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
இப்ப அங்கயா அங்க டயர் இருக்குடி.
ஆமா.
அங்க போனேன்னு வச்சுக்க,
அங்க போனா புழுஞ்சு கொட்டை எடுத்துருவாங்க.
அங்க போனா வேற மாதிரி போயிருவேன். அங்க போனா எப்படி போவோம் தெரியுமா?
எப்படி?
ஜும்பாகே ஜும்பாகே ஜும்பர ஜும்பா
அது பக்கத்துல போய் பாரு.
ஜும்பாகே ஜும்பாகே ஜும்பர ஜும்பா ரிவ ரிவா ரிவா ரிவ ரிவா அழகே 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 அழகே. நாளாகி போச்சா?
சரி
சன்னலை போட்டு நாளாக துரு பிடிக்காம என்ன செய்யும்? வெள்ளை அடிக்கணும், இல்லை மத்தி பார்க்கணும்.
சரிடி, நீ இவ்வளவு மட்ட கிளவியா இருக்குல்ல, மட்ட மட்ட கிளவியா இருக்குல்ல, உனக்கு எத்தனை புருஷன்டி?
தள்ளி போய் மட்டை கைவிட்டு பக்கத்துல பக்கத்துல உரசிக்கிட்டே வர்ற. ஐயோ, ஏகப்பட்ட பேர் இருக்காங்கய்யா.
என்னடி? இல்ல உண்மையிலேயே உனக்கு எத்தனை புருஷன்? உண்மையே சொல்லணும். ஆமா,
எனக்கு 63 புருஷன்.
ஏன் ஆத்தா?
63.
ஆமா,
என்னடி ஒண்ணு ரெண்டு இல்லாம 62. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாள்ல போவியா?
63.
63.
60 19 இருந்துச்சு, 60 19 இருந்துச்சு, இப்ப 63.
என்னது 60 19?
60 19 எந்த கணக்குல அடி உனக்கு?
10 டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி சரி,
ஆமா, வேற ஒண்ணும் இல்ல. அப்ப எனக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது தெரியுமா?
எத்தனை மாசம்?
10 மாசம் ஆகுது.
10 மாசம்.
ஆமா, 10 மாசத்துல எத்தனை பிள்ளை பத்திருக்கேன்?
சரி, எத்தனை பிள்ளடி?
எத்தனை பிள்ளை நீ பார்த்த?
10 மாசம்.
இந்த உன் மைக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
எத்தனை பிள்ளை பெத்த?
10 மாசத்துல நான் 11 பிள்ளை பத்திருக்கேன்.
எத்தனை பிள்ளை?
11 பிள்ளை.
10 மாசம் 11 பிள்ளை எப்படி பெப்பாங்க? 10 மாசத்துல 11 பிள்ளை எப்படி பெப்பாங்க?
அவர்கிட்ட கேளுங்க.
யார்கிட்ட?
ஏன் தங்கச்சி தானே?
ஒரு பிள்ளைக்கே 10 மாசம் தான்.
ஏன் தங்கச்சி தானே? ஏன் உனக்கு எத்தனை அடி பிள்ளை?
எனக்கு ரெண்டே பிள்ளைதான், ஒரு பொண்ணு ஒரு ஆணு ஒண்ணு.
ஆனா மாதிரி ஒருத்தன் அழகா.
அதோட கட்டுப்பாடு. ஆமா,
சிவனுக்கு 4 பிள்ளை. ஆனா உலகத்துக்கு தெரியாது.
சரி,
ஆமா, தெரிஞ்சாலும் தெரியும்.
சரி,
ஆமா, எனக்கு 11 பிள்ளை எப்படி பிறந்துச்சு?
எப்படி பிறந்துச்சு?
எப்படி பிறந்துச்சு சொல்லு.
ஊரு ஊரா அலைஞ்சு ஏறி ஏறி
ஊர் ஊர் அலைஞ்சு ஏறி ஏறி எதுல ஏறின?
மலையில.
மலையிலையா?
ஆமா, பழனி மலை, திருப்பூன்ற மலை, சித்தர் மலை, அகத்தியர் மலை, அப்படி மலையில ஏறி ஏறி போடாததெல்லாம் போட்டு
சரி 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 சரி, ஏறி ஏறி போடாத. எதுல போட்ட? மலையில ஏறி என்ன போடுறது?
மொட்டை மொட்டையா.
மொட்டை போட்டியா? சரி,
நீ கையை வெளியே எடுடா, நீ வேற கவுண்டர் எப்படி வச்சுட்டு உட்காந்துருக்க. இவர் வேற டவுன் பாயிண்ட் இருக்கிறதுனால நான் கோயிலுக்கு போய் மொட்டை ஓட்டுறேன், எங்க ஓட்டன்னு கேட்கிறாரு.
ஆமா, மலையில ஏறி என்னத்த போட்ட அப்படின்னு கேட்கணும்ல.
ஆமா, மலையில திருப்பூன்ற மலை ஏறி மொட்டை போட்டேன்.
சரி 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 சரி,
அதாவது அங்க காசி விஸ்வநாதர் இருக்கார், மச்சமுனி சித்தர், அவங்க ஒரு மொட்டையை போட்டேன். இங்க வந்தேன், சித்தர் பாம்பாடி சித்தருக்கு ஒரு மொட்டையை போட்டுருவேன்.
மொட்டை போட்டுருக்கியா? சரி சரி
நினைச்சதுன்னா மொட்டையை போட்டுருவேன். ஏற்கனவே நேற்றுக்கு போட்டிருக்கேன்.
சரி, போட்டியா?
வந்தோடனே போட்டேன். ஹை ப்ரெஷர் இருக்குல்ல, ஹை ப்ரெஷர் இருக்கும்போது இருக்குங்க.
சரி சரி சரி.
சித்த வைத்தியத்துல மருந்து இருக்குங்க, நிறையா இருக்கு. உனக்கு எது அரைக்குதா?
யாருக்குடி? கும்மி அடிடி.
கும்மி அடிச்சிருவோமா?
ஆமா ஆமா, நீ எதுக்குடி வந்த?
நானா நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், பட்டி பொங்கணும், பால்பானை பொங்கணும், இருக்க மக்கள் நல்லா இருக்கணும், வேண்டும் வேண்டும் ஐயாவை கும்பிடணும், வருஷம் வருஷம் அன்னதானம் போடணும், நல்லா வெள்ளாம விளையணும், உள்ள இருக்க சனமும் நல்லா இருக்கணும், எல்லா சனமும் ஒத்துமையா இருக்கணும்.
ஊர் செழிக்கணும். ஆமா, சரி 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 சரி, ஆமா, சரிடி, சரி சரி, அதுக்காக சரி,
அதுக்காக அங்க மூணாறுல இருந்து அங்க இருந்து 9 11 பிள்ளைய போட்டு போட்டு கும்மி அடிக்க வந்திருக்கேன்.
சரி, போட்டு போட்டு கும்மி அடிக்க வந்திருக்க.
ஆமா, அடிச்சிருவோமா?
சரிடி, கும்மி அடிக்கிட்டு பார்ப்போம். சரி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே
தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
நன்னே நானே நன்னே தானே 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 நன்னே நானே தானே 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 நன்னே நானே.
ஆடு ஏ ஏ தா நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அம்மா தன்னே நானே நன்னே நானே ஒரு தானே நானே நன்னே நானே.
நன்னே நானே நம் தன்னானே தன தானே நன்னே தன்னானே.
அம்மாவோட குதிரையா மொத்தத்திலே அந்த முனியப்ப சாமியோ தேரு மேலே
ஏ தன்னே நானே நம் தன்னானே ஏ தானே நானே நம் தன்னானே.
தேரு மேல வர முனியப்ப சாமி தேசமெல்லாம் கும்மியடி.
ஏ தன்னே நானே நம் தன்னானே ஏ தானே நானே நம் தன்னானே.
மாலே இளங்குமியேலோ ஏழே இளங்குமியேலோ.
தன்னே நானே நம் தன்னானே ஏ தன்னே நானே நம் தன்னானே.
அம்மா சின்ன கிணத்துல தீர்த்தமாடி அத்த சுந்தர கோப்பில வந்ததடி.
தன்னே நானே நம் தன்னானே ஏ தானே நானே தானானே.
ஆளே இளங்குமியாலே மயிலே இளங்குமியேலோ. அம்மா வெள்ளி மலையில வந்த
சாமி சாமி சாமி.